ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் நஞ்சை ஊத்துக்குளியில் ஒரு டார்ஸ் வீடும் ஒரு ஓட்டு வீடும் சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்த corner site, 3600 square feet land ஏரியாவில் கட்டியிருக்காங்க. 3600 square feet land area. இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 5000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.